அவர் எழுதி அனுப்பியுள்ள வாழ்த்து கடிதத்தை இந்த மேடையிலே நான் வாசிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்கள் அனைவரின் அனுமதியோடு எங்கள் தலைவரின் கடிதத்தை இங்கே வாசிக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழக பவள விழா காஞ்சிபுரம் பொதுக்கூட்டத்தில் தலைவர் நம்மவர் திரு கமலஹாசன் அவர்களின் வாழ்த்துரை 28/9/2024. நான் பெருமதிப்பும் பேரன்பும் கொண்டிருக்கிற இனிய நண்பர் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதல்வர் திரு mk stalin அவர்களுக்கும் திமுக தலைமையிலான கூட்டணி கட்சிகளின் தலைவர்களால் நிரம்பியிருக்கும் அவைக்கும் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழாவை உற்சாகமாக கொண்டாடி கொண்டிருக்கும் உடன் பிறப்புகளுக்கும் எனது மனமார்ந்த வணக்கம். ஆதிக்க சக்திகளுக்கு எதிரான போர் முழக்கத்தை முன்வைத்து முனைப்போடு தொடங்கப்பட்ட பேரியக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். தந்தை periyar தந்துவிட்டு சென்ற திராவிட சித்தாந்தத்தை அவரின் தளபதியான பேரறிஞர் அண்ணாவும் தம்பியான முத்தமிழர் கலைஞரும் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தோளில் சுமக்க துவங்கி 75 ஆண்டுகள் பூர்த்தியாகி இருக்கின்றன. 2000 ஆண்டுகளாய் மண்ணில் நீடித்த தீண்டாமை எனும் கொள்ள நோயையும் ஆதிக்கம் எனும் தொற்று நோய்க்கும் ஏற்றத்தாழ்வு எனும் புற்று நோய்க்கும் 75 வருடங்களாக திமுக தடுப்பூசி போட்டுக் கொண்டிருக்கிறது. திமுக என்றால் என்ன? ஒரே வரியில் சொல்லுங்கள் என்று என்னிடம் கேட்டால் தமிழுக்கும் தமிழருக்கும் உண்டான பங்கையும் மரியாதையும் வேற்று சக்திகள் கெடுக்க முனைந்தால் தடுக்க பாய்ந்து வரும் தமிழரின் கேடயம் என்பேன். அனைத்து துறைகளிலும் அந்நிய மொழியை நுழைக்க முயன்றதை எதிர்த்த இந்தி திணிப்பு போராட்டம் ஆகட்டும், தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுவதை எதிர்த்து வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது எனும் முழக்கமாகட்டும், தமிழர்களின் நலனுக்காக களமாடுவதில் திமுக என்றும் சளைத்ததில்லை. முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இந்தியாவில் வேறெங்கும் இல்லாத வகையில் சமூக நீதி கொள்கையை முன்னெடுத்த விதம் சரித்திர சிறப்பு வாய்ந்தது. சமூகத்தின் ஒளிபாயாத பகுதிகளிலும் தன் சிந்தனையின் கூர்மையினால் திட்டங்களை தீட்டி எல்லோரும் சமம் என்பதை உறுதி செய்த பெருமகனார் கலைஞர். அவரது தலைமையில் பொன் போல பொலிந்தது இந்த இயக்கம். இன்றைக்கு எனது அருமை நண்பர் திரு mk stalin கைகளில் திமுக மென்மேலும் மெருகு கூடி இந்திய நாடெங்கும் திராவிட சிந்தனைகளை பொழிகின்றன. வடக்கு மாநிலங்களிலும் திரு ஸ்டாலின் அவர்களின் திராவிட மாடல் திட்டங்களை செயல்படுத்த முனைப்பு காட்டுகின்றன என்பது தமிழர்களின் பெருமை கொள்ளத்தக்க ஒன்று. ஆபத்தான சித்தாந்தங்கள் நாட்டை ஆக்கிரமிக்க துடிக்கும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க, ஜனநாயக உரிமைகளை பாதுகாக்க, மாநில தன்னாட்சியை பாதுகாக்க ஒரு கோட்டை சுவர் போல எழுந்து நிற்கும் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கோட்டை இங்கு இருக்கும் வரை தமிழ்நாட்டிலிருந்து ஒரு செங்கலை கூட எவரும் எடுத்துச் செல்ல முடியாது. அனைத்து சமூக இயக்கங்களைப் போலவே திராவிட முன்னேற்ற கழகமும் ஏற்ற இறக்கங்களை சந்தித்திருக்கிறது. ஆனால் தமிழர் நலன் காக்கும் பணியில் சோர்வுற்றதே இல்லை. பிறப்பினால் அனைவரும் சமம் எனும் சமூக நீதி சித்தாந்தத்தை தலையில் கிரீடமாக சூடி தான் தேர்ந்து கொண்ட செயல்களில் சற்றும் தொய்வுறாமல் நிமிர்ந்து நடைபோட்டு வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பவள விழா காலத்தில் அதன் பணிகளில் கூட்டிணைந்து செயல்பட வேண்டியது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டோரின் கடமை. சகோதர சக்திகளுக்கிடையே ஏற்படும் சிறு முரண்கள் கூட மதவாத சக்திகளுக்கு சாதகமாகிவிடும் ஆபத்து இருக்கிறது என்பதை உரக்கச் சொல்ல மக்கள் நீதி மையம் கடமைப்பட்டிருக்கின்றது. இந்த தருணத்தில் நான் நடித்த சத்யா படத்தில் பாரத நாட்டுக்கு ஒரு கோட்டை சுவர் நாமாக ஆயிரம் வேதங்கள் வாதங்களும் தூளாக எனும் கவிஞர் வாலி எழுதிய பாடல் வரிகள் எனக்கு நினைவுக்கு வருகின்றன. இந்த கோட்டை சுவரில் எங்கேனும் ஒரு கீறல் விழாதா என எதிரிகள் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். பாவம், அவர்களது பகற்கனவு ஒருபோதும் பலிக்காது. இன்றைய பெருவிழாவில் தவிர்க்க இயலாத காரணங்களால் என்னால் நேரில் கலந்து கொள்ள இயலவில்லையே என்ற மனமார்ந்த வருத்தம் எனக்குள் இருக்கிறது. மற்றொரு புறம் விழா கோலத்தை மனக்கண்ணில் கண்டு மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. எனது சார்பாக இந்த பொதுக்கூட்டத்தில் மக்கள் மையத்தார் கலந்து கொண்டிருப்பதில் உவகை அடைகிறேன். 75 ஆண்டுகள் கண்ட இப்பேரியக்கம் இன்னும் பல நூற்றாண்டுகள் செழித்து துலங்க வேண்டும். தன் சமூக கடமைகளை ஆற்றியபடியே இருக்க வேண்டும் என உளமாற வாழ்த்துகிறேன். அதை செய்து காட்ட வேண்டிய கடமையும் பொறுப்பும் இளைய தலைமுறைக்கும் இருக்கிறது என்பதை என் அருமை தம்பி திரு udhayanidhi stalin உக்கும் அவரது இளைஞர் படைக்கும் நினைவூட்ட விரும்புகிறேன். பவள விழா கொண்டாடும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் அனைவருக்கும் என் மனமார்ந்த அன்பும் வாழ்த்தும். தங்கள் கமலஹாசன், தலைவர், மக்கள் நீதி மையம். நன்றி, வணக்கம்.
அடுத்து.